ஹலோ கைஸ், இன்றைக்கான வீடியோவில் TNPSC, TNUSRB, SI போன்ற எக்ஸாம்ஸுக்கு தேவையான top thirty Indian polity questions பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பார்ப்போம். கீழ்காணும் வரிசையில் முகவுரை பற்றிய சரியான தொடர் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முகவுரை பற்றி ஆல்ரெடி படித்தவங்களுக்கு தெரியும். ஸோ முக முகவுரையில் ஒரு ஐந்து குறிக்கோள்கள் இருக்கும். ஸோ அதை வந்து ஆர்டர் வைஸ் அப்படியே சொல்லணும். ஸோ ஷஃபிள் பண்ணி ஷஃபிள் பண்ணி நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் அப்படியே வந்திருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பார்ப்போம். கீழ்காணும் வரிசையில் முகவுரை பற்றிய சரியான தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இறையாண்மை மிக்க சமதர்ம சமயச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு அப்படின்றது தான் answer. So option is the right answer. So இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயக அப்படின்றத மக்களாட்சி அப்படின்னு சொல்லி கூட கொடுப்பாங்க. ஸோ இங்கிலீஷில் பொறுத்த வரைக்கும் சாவர்னிட்டி, சோஷலிஸ்டிக், செக்யூலர், டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக்னு சொல்லிட்டு சிம்பிளாக கொடுத்துருவாங்க. தமிழிலான இறையாண்மை மிக்க சமதர்ம சமயச்சார்பற்ற ஜனநாயக குடியரசுன்னு கொடுப்பாங்க, அல்லது மக்களாட்சி குடியரசு அப்படின்னு கூட சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்திய அரசியலமைப்புடைய முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டது? ஸோ ஆப்ஷன் ஏ ஒரு முறை. ஸோ எப்போன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சிறிய அரசியலமைப்பு அல்லது குறு அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் தான் ஒரே ஒரு தடவையை இந்திய அரசியலமைப்பின் முகவுரையை வந்து திருத்திருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வார்த்தையை மட்டும் தான் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதுவும் சமதர்ம சமயச்சார்பற்ற ஒருமைப்பாடு அப்படின்ற மூணு வார்த்தை தான். ஸோ ஃபர்ஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் கொஷனில் சமதர்ம சமயச்சார்பற்ற இந்த ரெண்டு வார்த்தை ஆட் பண்ணியிருப்பாங்க. எக்ஸஸாக ஒருமைப்பாடு அப்படின்ற வார்த்தையும் ஆட் பண்ணியிருப்பாங்க. இந்த மூணே மூணு வார்த்தையை மட்டும்தான் முகவுரையில் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ இந்த இந்த கொஷனுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் முகவுரை ஒரே ஒரு முறை மட்டும்தான் திருத்தப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் ஒன், இந்திய அரசியலமைப்பு தனது குடிமக்களுக்கு எந்த வகை குடியுரிமையை வழங்குகிறதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு தனது குடிமக்களுக்கு எந்த வகை குடியுரிமையை வழங்குகிறது? ஸோ ஆப்ஷன் பி ஒற்றை குடியுரிமை வழங்குகிறது. ஸோ காரணம் இங்கிலாந்தில் வந்து ஒற்றை குடியுரிமை தான் வழங்குறாங்க. ஸோ அவங்கள பார்த்து நம்மளும் இப்படி சொல்கிறாங்க, இந்தியர்களும் இந்தியாவுக்கு ஒற்றை குடியுரிமை தான் வழங்குறாங்க. ஸோ சொல்லி கேட்பாங்க, இந்தியா வந்து ஒற்றை குடியுரிமையை வந்து எந்த நாட்டிலேருந்து பின்பற்றுறோம், எந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இங்கிலாந்துலேருந்து எடுத்திருக்கோம். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இங்கிலாந்துலேருந்தும் ஒற்றை குடியுரிமை தான். இரட்டை குடியுரிமைக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. ஸோ அமெரிக்காவிலேருந்து இரட்டை குடியுரிமை இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், ஒரு வெளிநாட்டவர் கீழ்காணும் எதன் மூலம் இந்திய குடியுரிமையை பெற முடியும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு வெளிநாட்டவர் கீழ்காணும் எதன் மூலம் இந்திய குடியுரிமையை பெற முடியும்? ஸோ ஆப்ஷன் சி இயல்புரிமை கோருதல் மூலியமாக ஒரு வெளிநாட்டவர் வந்து இந்திய குடியுரிமை பெற முடியும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எக்ஸஸாக தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு கொஷினுக்குமே வெறும் கொஷினை மட்டும் படிக்க வேணாம், கொஞ்சம் ஒரு சில எக்ஸஸ் டேட்டாவும் படித்து வச்சுக்கோங்க.
குடியுரிமையை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. ஸோ இதன் மூலியமாக ஒருவர் குடியுரிமையை ஐந்து முறைகளில் பெற முடியும், மூணு வழிகளில் இழக்க முடியும். ஸோ தெரிஞ்சுக்கோங்க, குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தின் மூலியமாக ஒருத்தவர் ஐந்து வழிகளில் குடியுரிமை பெற முடியும், மூன்று வழிகளில் குடியுரிமை இழக்க முடியும். ஸோ இந்த ஐந்து வழிகளில் குடியுரிமை பெற முடியும்னு பார்த்தோம் இல்லையா, அதில் ஒரு வெளிநாட்டவர் இந்திய குடியுரிமை பெறணும் அப்படின்னா அவர் இயல்புரிமை கோருதல் மூலியமாக மட்டும்தான் இந்திய குடியுரிமையை பெற முடியும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன், மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி சொல்லி கேட்டிருக்காங்க. சமத்துவ உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சொத்துரிமை, கல்வி மற்றும் கலாச்சார உரிமை. ஸோ இதில் மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி அப்படின்னா option C is the right answer, சொத்துரிமை. காரணம், சமத்துவ உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கல்வி மற்றும் கலாச்சார உரிமைலாம் பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் வரும். சொத்துரிமை வந்து அடிப்படை உரிமை கிடையாது, அது வந்து சாதாரண சட்ட உரிமை. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் அடிப்படை உரிமைகள் வந்து ஏழு இருந்தது, இப்போ கரண்ட்டில் ஆறு தான் இருக்குது. ஸோ அந்த ஒரு உரிமை நீக்கிட்டாங்களே, அதுதான் பார்த்தீங்கன்னா சொத்துரிமை. சொத்துரிமை வந்து அடிப்படை உரிமையிலேருந்து நீக்கிட்டு போய் சாதாரண சட்ட உரிமை வச்சுருப்பாங்க. ஸ்டார்டிங்கில் சொத்துரிமை பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முப்பத்தி ஒன்றில் இருக்கும். இப்போ கரண்ட்டில் சொத்துரிமை பார்த்தீங்கன்னா பகுதி வெயிட் மினிட் பகுதி பன்னெண்டில் விதி முந்நூறு ஏழு ஒரு சாதாரண சட்ட உரிமையாக இருக்குது. ஓகேங்களா? சொத்துரிமையை வந்து அடிப்படை உரிமைகளிலிருந்து எப்போ நீக்கினாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கொஷின் கேட்பாங்க. ஸோ இந்த ஒரு கொஷின் நீங்கள் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருந்திருக்கும். சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து எப்பொழுது நீக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாவது அரசியல் சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஸோ அந்த நாற்பத்தி நாலாவது அரசியல் சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சொத்துரிமை வந்து அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டது. ஸோ இந்த ஒரு கொஷின் தான் ரிப்பீட்டடாக கேட்டே இருப்பாங்க. ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன், கீழ்காண்பவற்றில் ஒன்று அடிப்படை உரிமையை பயன்படுத்துவதற்கு உதாரணம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கீழ்காண்பவற்றில் ஒன்று அடிப்படை உரிமையை பயன்படுத்துவதற்கு உதாரணம் இல்லை. ஸோ இதே தான் சொத்துரிமை தான். So option D is the right answer. பெற்றோர்களின் பூர்வீக சொத்துக்கள் அவர்களது பிள்ளைகளுக்கு செல்லுது அப்படின்றது. ஸோ சொத்துக்கள்னாலே தெரியுது சொத்துரிமை. இது வந்து அடிப்படை உரிமை கிடையாது, இது ஒரு சாதாரண சட்ட உரிமை. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா கர்நாடகாவிலிருந்து கேரளா பணிகளில் வேலையாட்கள் பணி செய்தல். ஸோ இது பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமையில் வரும். கிறிஸ்தவ சமயக்குழு தொடர்ச்சியாக பள்ளிகளை அமைத்தல்ன்றது சமயச்சார்பற்ற உரிமையில் வரும். ஆண் பெண் இருபாலரும் அரசு பணிகளுக்கு சம ஊதியம் பெறுதல்ன்றது சமத்துவ உரிமையில் வரும். ஸோ இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் தான். இந்த கடைசியாருடைய சொத்துரிமை பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமை கிடையாது, அது வந்து ஒரு சாதாரண சட்ட உரிமை. சொத்துரிமை பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமையில தான் நீக்கிட்டாங்க. ஸோ அது வந்து உரிமையே கிடையாதுலாம் கிடையாது, அது வந்து ஒரு சாதாரண சட்ட உரிமை. கோர்ட்டில் போய் நீங்கள் வாங்கிக்கோங்க, இது வந்து உங்களுக்கு அடிப்படை உரிமையில் சேராது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தவிர்த்து சொத்துரிமைன்றது ஒரு உரிமையே கிடையாது அப்படின்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால நான் காமிச்சிக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இந்திய குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டால் அவர்கள் டேஷை அணுகி தங்களது அடிப்படை உரிமைகளை பெறலாம். ஸோ இந்திய உச்சநீதிமன்றம், option D is the right answer. So உங்களுடைய அடிப்படை உரிமைகள் வந்து மறுக்கப்படுது அப்படின்னும் போது நீங்கள் உச்சநீதிமன்றத்தை அணுகி தங்களது அடிப்படை உரிமைகளை பெறலாம். ஸோ அதுக்கான ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் தேர்ட்டி டூ.
புரியுதுங்களா? அதனால தான் ஆர்டிகல் தேர்ட்டி டூ வந்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்து இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லி வர்ணிப்பார். ஓகேங்களா? So doctor B R Ambedkar அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என விவரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு. ஸோ அடுத்த கொஸ்டின் அதுதான் பாருங்கள். பின் வருவனவற்றுள் எந்த உரிமை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என விவரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C is the right answer. அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. So article thirty two article thirty two தான் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. ஓகேங்களா? உங்களுடைய அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுது அப்படின்னும் போது நீங்கள் ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டை பயன்படுத்தி டைரெக்டாக சுப்ரீம் கோர்ட்டில் போய் அப்பீல் பண்ணலாம். அதாவது சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேஸ் ஃபைல் பண்ணலாம். ஓகேங்களா? தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்து ஆர்டிகல் தேர்ட்டி டூ வந்து இந்திய அரசியலமைப்பு, அதாவது இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லி வர்ணிச்சிருப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்? ஸோ அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா option C is the right answer. தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு இந்தியாவில் மொத்தம் மூன்று வகையான தேசிய அவசர நிலைகள் இருக்குது. ஸோ ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தேசிய அவசர நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இந்தியா முழுமைக்குமே பொருந்தும். ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஸோ அதாவது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு நாலு கூட்டிக்கோங்க, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. இது பார்த்திங்கன்னா மாநில அவசர நிலை. ஸோ இது ஒரு பர்டிகுலர் மாநிலத்துக்கு மட்டும் போடுவாங்க. இதுலேருந்து ஒரு நாலு கூட்டினீங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபது ஆர்டிகல். இது பார்த்திங்கன்னா நிதி சார்ந்த அவசர நிலை. ஓகேங்களா? இந்த அவசர நிலைகள் வந்து அறிவிக்கப்படும் போது இது வந்து அறிவிக்கிறவர்கள் குடியரசுத் தலைவர் தான் அறிவிப்பார். இந்த அவசர நிலைகள் அறிவிக்கப்படும் போது நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் வந்து நிறுத்தி வைக்கப்படும். ஓகேங்களா? அதுதான் சொல்லியிருப்பாங்க, தேசிய அவசர நிலை என்பது குடியரசுத் தலைவரின் ஆணையினால் அடிப்படை உரிமைகள் நிறுத்தி வைக்கப்பட முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஆர்டிகல் முந்நூற்றி அறுபது நிதி சார்ந்த அவசர நிலை இது வரைக்கும் இந்தியாவில் வந்ததே கிடையாது. ஓகேங்களா? இது தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நமது அடிப்படை கடமைகளை டேஷிடமிருந்து பெற்றோம். ஸோ நம்மளோட அடிப்படை கடமைகளை ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை வந்து யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. So option C is the right answer, ரஷ்ய அரசியலமைப்பு. ஸோ நம்மளுடைய ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அடிப்படை கடமைகளை பார்த்தீங்கன்னா ரஷ்யாவிலேருந்து வாங்கியிருப்போம். அதுவே நம்மளோட அடிப்படை உரிமைகள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா விட்டு வாங்கியிருப்போம். ஓகேங்களா? தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், வழிகாட்டும் நெறிமுறைகள் எம்முறையில் வகைப்படுத்தப்படுகின்றன. வழிகாட்டும் நெறிமுறைகளை பொறுத்த வரைக்கும் டிபிஎஸ்பின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பார்ப்போம். வழிகாட்டும் நெறிமுறைகள் எம்முறையில் வகைப்படுத்தப்படுகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமதர்ம, காந்திய மற்றும் தாராள கொள்கைகள் அப்படின்னு சொல்லி option D is the right answer. சமதர்ம, காந்திய மற்றும் தாராள கொள்கை அப்படின்னு சொல்லி தான் என்ன பண்ணுறது வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து வகைப்படுத்தப்படுகின்றன. ஸோ வழிகாட்டு நெறிமுறைகளை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியலமைப்புடைய பகுதி நாலுல இருக்குது. ஸோ டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்லுவாங்க, directive principles of state policy. So இதை எங்கேருந்து எடுத்துருப்போம்னு பார்த்தீங்கன்னா அயர்லாந்துலேருந்து எடுத்திருப்போம். இந்த டிபிஎஸ்பி பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கோர்ட்டில் போய் இதை நீங்கள் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண முடியாது, கவர்மெண்ட்டை வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. இது ஜஸ்ட் ஒரு அரசுக்கு ஒரு வழிகாட்டும் நெறிமுறைகள் தான். அரசு சட்டம் இயற்றும் போது இந்த சட்டங்களை வந்து ஒரு கருத்தில் கொண்டால் போதும், அதை வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி யாராலையும் என்ன பண்ண முடியாது, கவர்மெண்ட்டை ஃபோர்ஸ் பண்ண முடியாது சுப்ரீம் கோர்ட்டில் போய். ஓகேங்களா?
ஸோ இதுதான் டிபிஎஸ்பின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து சமதர்ம, காந்திய மற்றும் தாராள கொள்கைகள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன், எந்த பிரிவின் கீழ் நிதிநிலை அவசர நிலையை அறிவிக்க முடியும்? ஸோ ஆல்ரெடி சொன்னோம் இல்லைங்களா, ஆர்டிகல் முந்நூற்றி அறுபது, சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபது. Option C is the right answer. எந்த பிரிவின் கீழ் நிதிநிலை அவசர நிலையை அறிவிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபது. சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து தேசிய அவசர நிலை மூணு வருஷம் மூணு வருடங்களை வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. ஸோ இந்த மூன்று ஆண்டுகள்லையும் பார்த்தீங்கன்னா தேசிய அவசர நிலையான சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வந்து அறிவிச்சிருப்பாங்க. சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் மாநில அவசர நிலை முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பஞ்சாபில் அறிவிச்சிருப்பாங்க. அது தவிர்த்து கேரளா மற்றும் பஞ்சாபில் அதிகபட்சமாக ஒன்பது முறை இந்த மாநில அவசர நிலை வந்து நடைமுறையில் இருந்திருக்கும். மாநில அவசர நிலை நடைமுறையில் இருக்கும்போது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்றம் என்ன பண்ணுவாங்க, கலைச்சிருவாங்க. அந்த மாநிலத்தை குடியரசுத் தலைவரின் சார்பாக ஆளுநர் வந்து ஆட்சி பண்ணுவார். ஓகேங்களா, தெரிஞ்சுக்கோங்க. சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தி எட்டு பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பற்றி குறிப்பிடக்கூடியது தான் இது சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தி எட்டு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் அரசியலமைப்பு திருத்தம் நடைமுறை குறித்து தரப்பட்டுள்ளதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி சொன்னது தான் ஆப்ஷன் டி, சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தி எட்டு. சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தி எட்டு பொறுத்த வரைக்கும் அரசியலமைப்பு திருத்தம் பற்றி கூறப்படுகிறது. ஸோ சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தி எட்டு வந்து நம்ம எங்கேருந்து எடுத்தோம்னு சொல்லி கேட்டாங்கன்னா தென்னாப்பிரிக்காவிலேருந்து எடுத்திருப்போம். நம்ம வச்சுக்கோங்க, அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தி எட்டு வந்து தென்னாப்பிரிக்காவிலேருந்து எடுத்திருப்போம். நெக்ஸ்ட் ஒன், எந்த குழுக்கள் அல்லது கமிஷன்கள் மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்தன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எந்த குழுக்கள் அல்லது கமிஷன்கள் மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்தன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சர்க்காரிய கமிட்டியும், ரெண்டு வந்து ராஜமன்னார் கமிட்டியும். So option B one and two தான் பார்த்தீங்கன்னா என்னது மத்திய மாநில உறவுகள் குறித்து பரிந்துரை செய்தன. இந்த சர்க்காரிய கமிட்டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இந்திரா காந்தி அமைச்சிருப்பாங்க. ராஜமன்னார் கமிட்டி பார்த்தீங்கன்னா பி வி ராஜமன்னார் கமிட்டின்னு சொல்லுவாங்க, மூன்று பேர் கொண்ட குழு. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தமிழ்நாடு அரசு அமைச்சிருக்கும். இந்த சர்க்காரிய கமிட்டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இந்திரா காந்தி அவர்களால் சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க அமைச்சிருப்பாங்க. ராஜமன்னார் பி வி ராஜமன்னார் கமிட்டியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழக அரசால் அமைச்சிருப்பாங்க. ஓகேங்களா, ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸு, தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றிய நாடுன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்சது தான். அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றிய நாடு ஆப்ஷன் டி அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அதேமாதிரி அமெரிக்க ஐக்கிய நாடுகள் தான் பார்த்தீங்கன்னா அழுத்த குழுக்கள் என்ற கொள்கை முத முதல்ல தோன்றிய நாடு. ஸோ அழுத்த குழுக்கள்னால் ஒன்றுமே கிடையாது, யூனியன்ஸ். இங்கே இருக்கிற தொழில் அந்த தொழில் சங்கங்கள்லாம் இருக்குல்ல, அதுதான் அழுத்த குழுக்கள்னுவாங்க. ஸோ அழுத்த குழுக்கள் என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றியதும் அமெரிக்காவில் தான். அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றிய நாடும் அமெரிக்கா தான், தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்ட ஆண்டு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்திய அரசியல் நிர்ணய சபை, அதாவது கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி உருவாக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஓகேங்களா, ஸோ தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவர் பார்த்தீங்கன்னா option B doctor Rajendra Prasad. அதாவது இந்தியாவின் முதற் குடியரசுத் தலைவர் சொல்லுவாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து சாரி ஃபாதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட நீண்ட காலம் குடியரசுத் தலைவராக இருந்தவரும் இவர் தான். இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவரும் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான். ஸோ டாக்டர் ராதாகிருஷ்ணன் பொறுத்த வரைக்கும் இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவர் மற்றும் ரெண்டாவது குடியரசுத் தலைவரும் இவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் இருந்திருப்பார். ஓகேங்களா? அதே மாதிரி இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவர் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அதுவே இந்திய நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. ஓகேங்களா? தெரிஞ்சுக்கோங்க. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர், அந்த தற்காலிகன்ற வேர்டு வந்துருச்சுனாலே யார் சொல்லணும்? டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை சொல்லணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா doctor B R Ambedkar. Option C is the right answer. So வரைவு குழு அப்படின்னா டிராஃப்டிங் கமிட்டின்னு சொல்லுவாங்க. இதில் மொத்தம் எட்டு பேர் இருந்திருப்பாங்க. ஸோ வரைவு குழு வந்து எந்த ஆண்டு அமைச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா வரைவு குழு வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் பார்த்தீங்கன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இந்திய குடியரசு தினம் எப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்திய குடியரசு தினம் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஓகேங்களா? தெரிஞ்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தான். ஓகே. வாக்களிக்கும் உரிமையை பெற தேவையான அடிப்படை வயது என்ன? வாக்களிக்கும் உரிமையை பெற தேவையான அடிப்படை வயது பதினெட்டு. ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பின் முகவுரை டேஷின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. ஸோ இந்த குறிக்கோள் தீர்மானத்தை இங்கிலீஷில் அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய குறிக்கோள் தீர்மானம் அரசியலமைப்பு நிர்ணய சபையில் என்ற எப்பொழுது தாக்கல் செய்யப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணு. ஸோ இந்த தேதியில் தான் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு வந்து அவருடைய குறிக்கோள் தீர்மானம்னு சொல்லக்கூடிய அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷனை வந்து அரசியலமைப்பு நிர்ணய சபையில் தாக்கல் பண்ணியிருப்பார். அதை எப்பொழுது அரசியலமைப்பு நிர்ணய சபை அக்செப்ட் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜான்வரி ரெண்டு. ஸோ இப்போ தான் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுதான் பிற்காலத்தில் அரசியலமைப்பு, அதாவது அரசியலமைப்புடைய முகவுரை பிரியாம்பிள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது புரியுதுங்களா? ஸோ அரசியலமைப்பின் முகவுரை தான் என்ன சொல்லுவாங்க, குறிக்கோள் தீர்மானம். ஸோ அது ஜவஹர்லால் நேரு தான் கொண்டு வந்திருப்பார். ஸோ அதை எப்போ அரசியலமைப்பு நிர்ணய சபையில் தாக்கல் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணில். அதை எப்போ அரசியலமைப்பு நிர்ணய சபையை அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு ஜனவரி ரெண்டில். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு டேட்டா படிக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு டேட் வைஸ் படிச்சுக்கோங்க. ஸோ என்னைக்காச்சும் ஒரு நாள் அது கை கொடுக்கும். ஓகேங்களா?
ஸோ இந்த மேக்கிங் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷனை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு கிளியரான ஒரு வீடியோ போட்டிருப்போம். So full and full story பேசிஸில் இருக்கும். ஸோ அதை பார்க்காதவங்க ஐ கார்டில் கொடுக்குறோம் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்ப்போம். சிட்டிசன் எனும் சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டதாகவும் சொல்லி கேட்டிருக்காங்க. சிட்டிசன் எனும் சொல்லானது சிவிஸ் எனும் லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ஓகேங்களா? சிட்டிசன் எனும் சொல்லானது சிவிஸ் என்னும் லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டதாகும். ஸோ இது எல்லாருக்குமே தெரியும், ஒரு பாக்ஸ் கொஷின் தான். நெக்ஸ்ட் ஒன், இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படும் இந்திய அரசியலமைப்பின் பகுதி எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவின் மகாசாசனம், மேக்னகர்த்தா ஆஃப் இந்தியா என அழைக்கப்படும் இந்திய அரசியலமைப்பின் பகுதின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பகுதி மூணு. ஸோ பகுதி மூணு என்னன்னு எல்லாருக்குமே தெரியும், அடிப்படை உரிமைகள். ஸோ அடிப்படை உரிமைகளை தான் இந்தியாவின் மகாசாசனம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஸோ அடிப்படை உரிமைகளுடைய ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் பன்னெண்டுலேருந்து ஆர்டிகல் முப்பத்தி அஞ்சு வரைக்கும். ஓகேங்களா? பன்னெண்டுலேருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடியதான் இது அடிப்படை உரிமைகள் பகுதி மூணுல இருக்குது. ஸோ அதுதான் இந்தியாவின் மகாசாசனம்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன், கொத்தடிமை தடுத்தல் என்பது டேஷ். ஸோ கொத்தடிமை தடுத்தல் என்பது டேஷ். அது பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை. கொத்தடிமை தடுத்தல் என்பது சுரண்டலுக்கு எதிரான உரிமை. அதாவது கொத்தடிமை தடுத்தல், மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல், அதாவது என்ன சொல்லுவாங்க ஆர்கன் ட்ரேடிங் சொல்லுவாங்க இல்லையா அது. அப்புறம் குழந்தை தொழிலாளர் முறையை ஒழித்தல் எல்லாமே இதில் வரும், சுரண்டலுக்கு எதிரான உரிமைகளில் வரும். நெக்ஸ்ட் ஒன், அரசியலமைப்பின் பாதுகாவலன் என அழைக்கப்படுவது இது. அரசியலமைப்பின் பாதுகாவலன் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் டி உச்சநீதிமன்றம். அதாவது ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டை பயன்படுத்தி மக்களுடைய அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிறதுனால உச்சநீதிமன்றத்தை அரசியலமைப்பின் பாதுகாவலன் என அழைக்க அழைப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ உங்களுடைய அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் போது அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டை பயன்படுத்தி நீங்கள் டேரெக்டாக சுப்ரீம் கோர்ட்டில் போய் உங்களுடைய அடிப்படை உரிமைகளை வாங்கலாம். அதனால தான் என்ன சொல்லுவாங்க, சுப்ரீம் கோர்ட்டை அரசியலமைப்பின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. புரியுதுங்களா? நெக்ஸ்ட் ஒன், நமது அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து பெறப்படுது? ஸோ ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ அடிப்படை உரிமைகள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலிருந்து நம்ம வாங்கியிருப்போம். ரஷ்யாவில் வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்போம். ஸோ ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை வாங்கியிருப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு சர்க்காரிய குழுவினை அமைத்த பிரதமர் யார்? ஆல்ரெடி இதுவும் சொன்னது தான், ஆப்ஷன் ஏ இந்திரா காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு சர்க்காரியா குழுவினை அமைத்த பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி. ஸோ இது எதுக்காக அமைச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆராய்வதற்காக அமைச்சிருப்பாங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அமைச்சது. ஓகேங்களா? ஸ்டேட் கவர்மெண்ட் அமைச்சது நான் சொல்லியிருப்பேன், பி வி ராஜமன்னார் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது தமிழக அரசு அமைச்சிருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், தமிழ் செம்மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தமிழ் செம்மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா option D two thousand four. இங்கே செம்மொழி அப்படின்ற கான்செப்ட் வந்ததும் டூ தௌசண்ட் ஃபோர் தான். வந்த உடனே முத முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கிட்ட செம்மொழியும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் தான். நெக்ஸ்ட் ஒன், சிறிய அரசியலமைப்பு என அறியப்படும் சட்டப்பிரிவு எது? அதாவது சட்ட திருத்த பிரிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா சிறிய அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்க, அல்லது குறு அரசியலமைப்பு, இங்கிலீஷில் மினி கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க. சிறிய அரசியலமைப்பு என அழைக்கப்படும் சட்ட திருத்த பிரிவு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நாற்பத்தி ரெண்டு. ஸோ நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இதை தான் பார்த்தீங்கன்னா சிறிய அரசியலமைப்பு அல்லது குறு அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்க. காரணம், இந்த சட்ட திருத்தம் தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருப்பாங்க அரசியலமைப்பு புத்தகத்தில். ஸோ அதனால தான் என்ன சொல்லுவாங்க, இதை ஒரு சிறிய அரசியலமைப்பு அல்லது குறு அரசியலமைப்பு சொல்லுவாங்க. இதில் பண்ணப்பட்ட ஒரு குறிப்பிடத்தக்க சட்ட திருத்தங்கள் தான் பார்த்தீங்கன்னா முகவுரையை ஃபர்ஸ்ட் டைம் திருத்திருப்பாங்க, அடிப்படை கடமைகளை திருத்திருப்பாங்க. ஸோ அடிப்படை கடமைகளில் ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏகே அப்படின்னு சொல்லி ஒரு புதிய சட்டப்பிரிவு கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. சாரி ஃபார் that, ஐம்பத்தி ஒன்று ஏ கே கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. ஸோ ஐம்பத்தி ஒன்று ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐம்பத்தி ஒன்று ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படை கடமைகள் பகுதி நாலு ஏவை கொண்டு வந்திருப்பாங்க. பகுதி நாலு ஏவை கொண்டு வந்து ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏ மூலியமாக பத்து விதமான அடிப்படை கடமைகளை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஹிஸ்ட்ரி கொஷின்ஸ், இந்தியன் பாலிட்டி போன்ற top thirty questions, top twenty five questions continue upload பண்ணுறோம். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர்ஸ் கீழே இருக்கும். ஸோ இந்த pdf வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரீ தான் pdf, லிங்க் சென்ட் பண்ணுறேன். Okay guys, thank you. So மறக்காமல் நம்மளுடைய AR TNPSC Academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். Thank you.